ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீடியோவில் கன நாளைக்கு பிறகு இந்த ரெண்டு மூஞ்சிகளையும் கொண்டு வரோம். இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், இவாவுக்கு வந்து வீட்டில் வேலை இல்லை. இவாவும் வெட்டியாக தான் இருக்கிறா. ஸ்கூல் போயிட்டு வந்து, கிளாஸ் போயிட்டு வந்து. அதனால இவைக்கு நாங்கள் தோட்டம் வச்சு கொடுக்க போகிறோம். நான் சும்மா அப்படி இல்லை. அம்மம்மா வந்து இந்த காய்கறி செடிகள் எல்லாம் வச்சு தர சொல்லி கேட்டவா. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த கருப்பு பொலித்தீன் பேக் வாங்கிட்டு, மிளகா கண்டு, கறி மிளகா கண்டு, தக்காளி, கத்தரி இவ்வளவு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ அவாக்கு வச்சு அம்மம்மாக்கு எல்லாம் நட்டு வச்சு கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவள் தண்ணி ஊற்றி வளர்த்து கொள்வா. அப்போ அதனால இன்றைக்கு அந்த வீடியோ தான் சேனலுக்கு பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க, நாங்கள் இன்றைக்கு என்னென்னலாம் செய்யறோம்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ வாங்க, வீடியோக்குள்ள
போலாம். இப்போ எங்கட அம்மா என்ன செய்யறாண்டா, கஷ்டப்பட்டு மண் வெட்டுறா. என்னதுக்கு? கண்டுகள் வைக்க போறோம். எங்கட விட்டு தோட்டம் வைக்க போறோம். உங்களுக்கு யாருக்கு மரக்கறிகள் தேவைண்டா எங்களுக்கு நாங்க ஒரு ஃபோன் நம்பர் ஒன்று போடுவோம். அதுக்கு கால் பண்ணியிருந்தீங்கன்னா சரி. இங்க பாரு, பக்கெட்டுக்குள்ள போடாம எங்கேயோ போட்டுக்கொண்டு இருக்கோம்.
போடன்.
நான் இப்பயே வீடியோ எடுக்கிறேனேன்னு சொன்னா, எங்கட அக்கா இருக்கிற அவ தான். இவ வந்து மண் தான் வெட்டின மாதிரி பில்டப் கொடுப்பா. அதனால தான் நான் இப்பயே வீடியோ எடுக்கிறேன். பார்வையை பாரு.
பில்டப் கொடுக்குறேன் நான் உனக்கு.
அடியே, இது அல்லையா?
அப்ப
பாவம் புள்ள கஷ்டப்படுறா மண் கொத்தி. அம்மா கொத்தி போட்ட மண்ணை அள்ளி போடுறதுல இவ்வளவு பில்டப்.
ஒன்றுக்கே இவ்வளவு தேவைப்படுது. 5 கிலோ போடணும் ஒன்றுக்கு. இந்தா வெட்டுரு. தூக்குவேனா?
யாரிவ யாரிவ கல்ல தூக்கி போறாரே.
வேலியோட வைக்காத, அங்கால மாடு தின்றா அப்படி.
இதுல
அங்க வைக்காத.
ஏன் பிடிங்கிறீங்க நம்ம பக்கத்துல? ஷோ கடவுளே.
அப்புறம் காய்ச்சி குழுங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பிடிங்கிடுவாங்க.
அதான் இதுக்கு மண் இன்னும் போடணும். இங்க கீழே போயிட்டு நல்லா இதை பக்கெட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இதை அடுக்கி போட்டு போடுவோம் என்ன அப்புறம் வாளியில வெட்டி.
என்ன செய்யறோம் பாக்கிக்கல?
நாங்க பேக்குக்குள்ள மண் போடுறோம். இந்த மண்ணுல இந்த அந்த நாக்கிளி புழுவா என்னடி? மண் புழு.
ஓ, மண்புழு.
இந்த மண் புழு இருந்தா அது நல்ல மண். இந்த வீட்டை எங்க தோண்டினாலும் மண் புழு தான் வரும்.
என்ன நல்ல ஆக்கள் இருக்கிறேன் தானே, அதனால நல்ல மண்ணும் இருக்கும்.
சைட் எல்லாமே தண்டு, சைட் எல்லாமே தண்டு. இப்படி.
ஓஹோ, இங்க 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 பெரிய மண்புழு. அது வராது.
அக்கா தங்கச்சியும் படுற பாட்டை பாருங்களேன்.
மற்ற பேக்கெட், மற்ற பேக்கெட்.
அப்ப இது காணுமா?
ஆ?
அதுக்கு ஒவ்வொரு ஒரு வாளி போடுறீங்களோ?
அப்படி இல்ல. ஒவ்வொரு ஒரு வாளி போட்டுட்டு கொண்டே அடிக்கு இந்த பத்தியா? இது
இப்ப நான் எடுத்து
ம், அங்க ஒருத்தி ஏதோ பில்டப் கொடுக்குறா, அவ தூக்கிட்டு போன மாதிரி.
ஒரு ஒரு வாளியை போட்டுட்டு இப்படி வைப்போம் மண்ணை. அதுக்கு பிறகு கொண்டு வந்து போடலாம்னு சொல்றேன். அப்படிதான் நல்ல
ஓ, கவிந்தினி இருக்கா திரும்புங்க. இவா அவங்க பார்த்துருக்கீங்களா? ஓட்டப்பள்ளி என்னங்க?
அது கொண்டு தான் வந்துருந்தது, கல்லுக்கு ஃபுல்லா விழுந்துச்சு.
வடியா தான் இருக்கிறீங்க. பவர் பேங்கையும் சார்ஜரையும்
நீ எடுத்துட்டு வா யாழி, அவனுக்கு வேலை சொல்றேன்.
ரெண்டு பேரும் கஷ்டப்படுறாங்க.
அது கேன் பேக்குள்ள இருக்கு. தோட்டம் வைக்க போறோம் அம்மம்மாக்கு.
ம்.
ரப்பர் பேண்ட் இல்ல, பவர் பேங்க். பவர் பேங்கும் சார்ஜர், சிகப்பு கலர் சார்ஜரும் இருக்கு. கவியம்மா வாங்கிட்டு ஓடியாங்க. இது வந்து 5 கிலோ மண் போடுற பேக்காம். 5 கிலோ மண் போடுற பேக்காம். நாங்கள் ஏன் பேக்கில் போட்டு வைக்க போறோம்னா, எங்களோட இடத்துல வெள்ளம் வந்துடும் அடிக்கடி. உங்களுக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. வெள்ளம் வந்தால் இருக்கிற கண்டுகள் எல்லாம் அடிச்சிட்டு போயிடும். சும்மா பனை மரங்களே சரிஞ்சு விழுந்துடும். என்னடி இங்க
பிறகு எங்கட தக்காளி மரம் சரிஞ்சு
தக்காளி எல்லாம் தக்காளியோட அடிச்சிட்டு போயிட்டா என்ன செய்யறது? அதனால இது போட்டு வைக்க போறோம். இந்த கருப்பு பேக் வந்து 1 கிலோ 500 ரூபா. இதுல 30, 33 பேக் வருமென்னு சொன்னேன் 1 கிலோவில். இப்போ இது நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் இப்போ இதுக்கு நாங்கள் மண்ணை போட்டுட்டு அந்த அந்த வேலியில கொண்டு அடுக்கி போட்டு தான் கண்டுகள் வைக்க போறோம். முதல் மண்ணை போடுவோம். இதுக்குள்ள வெட்டி இப்படி பிடிங்க குட்டி. மண் வெட்டி வச்சிருக்குது. வடிவா பிடிக்கணும். இப்போ கவிந்தினி பிடிச்சிருக்குதா? நான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வா கிட்டவா சொல்றதுக்கு. மண் வந்து நல்ல மண்ணா இருக்கணுமெண்டா இந்த இதுக்குள்ள இப்படி நாக்கிளி மண்புழு, இந்த மண்புழு இருந்தா நல்ல உரமான மண்ணாம் இது. அப்ப இதுக்குள்ள வெட்ட வெட்ட மண்புழு வந்து கொண்டிருக்கு என்ன. அப்ப நல்ல மண் இது. இந்த இங்க இங்கே இந்தா இருக்குது பெரிய பெரிய நாக்கலாம்புழு. அப்ப நாங்க இதை சில பேர் மண்புழு வண்டி வீணம், சில பேர் நாக்கலாம்புழு வண்டி வீணம். நாங்க நாக்கலான் இல்ல, நாக்கிளி புழு.
இது தெரிஞ்சிருக்கு நினைக்கிறேன், மீனுக்கு போட்டு
இந்த இது வந்து மீனுக்கு தூண்டிலுக்கு போட்டுட்டு பிடிக்கிறது. இப்ப நாங்க மண்ணெல்லாம் வெட்டி போடணும். மண் வெட்டுறது சரியான கஷ்டம் என்ன. ஏன்னா ஒரு பேக்குக்குள்ளேயே 5 கிலோ வேணுமெண்டா என்னென்னு போட போறேன்னு தெரியல.
அது எப்படி 5 கிலோ தான் இருக்குன்னு தெரியும்? நெருக்க போறீங்களா என்ன?
5 கிலோ அளவடி போடணும் மாமன், அந்த பேக்கோட அளவு எத்தனை கிலோவும் போடலாம்.
ஆ.
நாங்க இதுக்குள்ள ஒரு ஒரு வாளி மண்ணெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
இதை கொண்டு அங்க வைப்போம். ஏண்டா ஃபுல்லா போட்டுட்டா தூக்கலாம். அதனால இதை கொண்டு போய் அங்க வைப்போம். கொண்டு வா, அப்பா. இந்தா, இதுல வச்சுட்டு பிறகு வாளியில கொண்டு வந்து போட்டுன்னு வைப்போம். என்ன கவிமா? இந்தா.
கவிமா பேக்குக்குள்ள மூஞ்ச கொண்டு போயிடாத.
இங்க பாருங்க, இந்த இப்படி பேக்குகள் நாங்க அடுக்க போறோம். இந்த இப்படி நாலு லைன் அடிக்கினா காணும்னு நினைக்கிறேன். என்ன, ரெண்டு, நாலு, ஆறு இதுல அடிக்கிறதுக்கு. இப்ப இனி என்ன செய்யணும்? வாளியில மண் கொண்டு வந்து இதுக்குள்ள போட்டு ஃபுல்லா நிறைச்சிட்டு தான் நாங்க வைக்க போறோம். வா போய் வெட்டுவோம். அவள் என்ன செய்வாளோ தெரியலவா. மாடுகளை பாத்தியா?
எங்கட இனம்.
முதல்லெல்லாம் எங்கட வீட்டை மாடுகள் எல்லாம் வேலிக்குள்ளால பூந்து வந்துடும். இப்ப வார இல்லை. ஏனென்றா செக்யூரிட்டி எல்லாம் வச்சிருக்கோம். அம்மம்மா கவிந்தினி பள்ளிக்கூடம் இல்லாத நேரத்துல கவிந்தினி தான் இந்த வீட்டுல சிசிடிவி கேமரா. எங்களோட பெரிய சிசிடிவி கேமரா அம்மம்மா. கை வாங்க செல்லம்.
அம்மம்மா அத்தான் என்ன பேர் வச்சிருக்கு?
சிசிடிவி. புடிங்க. குட் கேர்ள். புடிங்க வடிவா.
குட் கேர்ளோட மூஞ்ச பாப்போம். குட் கேர்ளோட மூஞ்ச பார்க்கலாம், பல்லு தான் பார்க்கலாம். அத இல்ல, நாளைக்கு தான்.
இல்லைண்ணே. மற்ற பேக் எடுங்க. வாளியும் உடைஞ்சு போச்சு.
சரி, அம்மாட்ட அடி வாங்க போறா ஒரு ஆள்.
என்ன நம்ம உனக்கு அடி விழுகிற மாதிரி எனக்கு விழுகிறது.
எனக்கு விழுகிறேல இப்ப.
எனக்கு தான் விழுந்தது கூட அடி உன்னை விட. தும்பு தடியால துரத்தி துரத்தி வேற விழு.
நானும் ஒருக்கா வாங்கினா தான் தும்பு தடியால.
நீ ஒருக்கா, நான் எத்தனை பல வாட்டியா?
பல வாட்டி.
கல்யாணம் செய்யும் வரைக்கும் எனக்கு அடிச்சவாங்கடா.
முதல் தெரியுமா உனக்கு? அம்மா சொல்லுவா, யார் குழப்படி செய்றீங்களோ அவங்களுக்கு அடி இல்ல, யார் சொல்றீங்களோ வந்து அவங்களுக்கு தான் அடி.
அடிபடுங்க. யார் அக்குள்ள அடிபடுறீங்களோ தெரியாது, யார் அதுல அழுகுறீங்களோ அவைக்கு தான் அடி.
முதல்ல எனக்கு அடிக்கிற அடியில உங்களுக்கு தான் விழும் தெரியுமா?
எல்லா வீட்லயும் அப்படித்தானே. தாய் தகப்பன் சீவினை பிடிச்சி. ஆனா இப்ப அதுல பாசம் பண்ணி இப்ப என்னதான் இங்க வேற இது வந்துட்டுது. உங்களுக்கு அம்மா பாரு தானே, அப்புறம் என்ன உங்களோட அம்மா பால போட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து வாங்க செல்லம் குடிக்க. கொஞ்ச நேரம் இளைப்பாருவோம் வாங்க.
என்ன செய்யறோம்டா, படையல் போட்ட மாதிரி சாப்பிடுறதுக்கு
நாங்க இளைப்பாறுறோம். ஏனெண்டா நான் மண் வெட்டி களைச்சு போனேன், இவள் வேடிக்கை பார்த்து களைச்சு போனோம். தண்ணி எடுக்க விட்டு
மற்றவா தண்ணி எடுக்க போயிட்டா.
அம்மா.
எங்கட இனங்கள் பக்கத்துல நிக்குதாங்க பாருங்க.
மேயுது பத்தியா உண்ட கலர்ல. கவி கதியா வாங்கம்மா. காலுக்குள்ள வரக்கூட போகணும் சரியா. தூக்கி தூக்கி அடுக்கணும் உனக்கு. அடுத்த லைன், அடுத்த லைன். இப்போ மற்ற மண் வெட்டுறதுக்கு கூட சரி போல எனக்கு மூச்சு நின்று களைச்சிட்டு இப்பவே. இது அம்மம்மாட வாழ்வாதாரம் அடி. இது வாழ்வாதாரம் அம்மம்மா அமைச்சு கொடுத்து பாப்போம் என்ன மாதிரி செய்கிறாங்க கிழவி. மிச்ச மண் என்னடி போடுறது? என்ன?
இருந்தா வட்டி கொண்டு வந்து வில்வர் இல்லையா?
வில்வர் இல்லையே. ஒன்று செய்வோமா? உன்ற வாயிலையும் கொஞ்சம், என்ற வாயிலையும் கொஞ்சம், கவிட வாயிலையும் கொஞ்சம் கொஞ்சமா.
வாயில முண்டு வாயில நிறைய போடலாம், கொஞ்சம் இல்ல.
கவிட வாயில என்ற எவ்வளவு நிறைய போடலாம். என்ற பல்லு இல்லை, இடைச்சல் இருக்காது.
கூட வில்வர் மாதிரி தான் வாயே. செல்லம் என்னண்டா அடுக்குறீங்க? ஆ சரிதான்.
பிள்ளை என்ன தூக்கி எறிஞ்சிட்டு வந்துருவாள் எல்லாத்தையும்.
நாங்க தூக்கி கொண்டிருக்கோம், நீ வீடியோ எடுத்துக்கொண்டு சொறிக்கதை கழிச்சு.
அப்ப யாருங்க வீடியோ எடுக்கிறது? என்ன விட்டா வீடியோ எடுக்க அது இல்லை உங்களுக்கு.
அதனால உனக்கு அடிமையா இருக்கு. நாங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும் தானே இங்கால, அப்படித்தானே?
ம்.
பெருசா வளர்ற நேரத்துல கிட்ட கிட்ட வந்துடும். இந்தா, இப்படி.
இப்ப அடுத்த பில்டப் கொடுக்குறா.
நான் கொத்தி கொத்தி பார்த்தேன், வருது இல்லை. அளவாங்க வச்சு மண்ணை கிளப்பிட்டு.
அம்மா இப்ப எங்களை கொத்த போறா பெருசாக்க கிடங்க.
ஆ.
அம்மா எங்களை கொத்த போறா பெருசா கிடங்காக்க.
அம்மா இருக்கிறாங்கால அம்மாக்கு என்ன பயமா? அம்மா
பயம் இல்லையா? ஒரு காலத்துல தும்பு கடி முறிஞ்சது.
அம்மாவுக்கு பயந்த காலமெல்லாம் போயிட்டு இப்பயும் பயந்தான் அவ எனக்கு. என்னடி லவுடன்னு சொல்லுவா, அது பயம் இல்லை, மரியாதை எழுதிக்கணும்.
மரியாதை.
ஆமா, அத்தனை பெருமையும் கேசவனே சாரன். கேசவனாலதான் என்ன இந்த வீட்டுல மதிக்கிறாங்க. கேசவன் ஒரு நல்ல பிள்ளைன்றதால.
அத்தான் நல்ல பிள்ளை இல்லாட்டியே ஓடி நாயே நடிச்சு கலைச்சி விட்டுருவாங்க.
அதை விட இப்ப இந்த வீடியோ பார்த்தா கேசவன் பெரிய இந்த சீன் போடுவேன்.
தான் நல்ல பிள்ளைன்னு சொல்லியாச்சே.
அவர் வந்து எனக்கு 50 ரூபா காசு போட்டு விட்டவர். இப்படி சொல்லி ஒரு வீடியோ போடுங்க தான் நல்ல பிள்ளைன்னு.
50 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கிற மாதிரி இருக்கு.
நாங்க அப்படிதான், நிறைய பேர் அப்படித்தானே. 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னாலே 5000 ரூபாய்க்கு நடிக்கணும்.
அங்க ஒரு ஆள் என்ட்ரி கொடுக்குறா.
யாரு? ஆமா.
அவ தான் பராமரிக்க போறா. பாத்தீங்கன்னா பாப்போம். அவ தான் எங்கட பராமரிக்க போறா இதுகள் எல்லாம்.
எதுகள் எல்லாம்?
என்னது தோட்டங்கள்.
வா போடுவோம். மீன் பாத்தீங்கன்னா இந்த உப்பளத்துக்கு மண்ணள்ளி போட்டுட்டோம்.
நான் தான் எவ்வளவு கஷ்டப்பட்டேனா.
வேர்த்து போயிருக்குது. மீனும் கவியும் பாத்தி அங்க போய் நிக்கிறாள்.
அவள் மீன் வந்து விளையாட போயிட்டாள்.
கவி வாங்கல நீங்க.
ஒரு கண்டு வைக்கிற எங்களுக்கு, ஒரு பேக்குக்குள்ள மண் போட்டு வைக்கிற எங்களுக்கு களைக்குது. இந்த இவாக்கு களைப்பு இது வேர்த்திருக்காமன்னு சொல்லி சொல்லுவா இவா. சரியா? இவா வந்து மூஞ்சி கழுவிட்டு வந்து இருக்கிறா. எங்களுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது. நாங்க எத்தனை மணிக்கு 2:30க்கு வேலை செய்ய வலிக்கிட்டாங்க. 4:30 ஆயிட்டு. ஒரு 16 பேக்கு 15 பேக்குக்கு தான் மண் போட்டிருக்கோம். எங்களுக்கே இப்படி களைக்குதுன்னு சொன்னா வேலை தோட்டத்துல போய் உண்மையா வேலை செய்யறாங்களுக்கு இப்படி களைக்கும். சில அந்த அம்மம்மாக்கள் எல்லாம் பார்க்கும்போது இதா இருக்கும். எங்கட அம்மம்மா எல்லாம் முந்தி என்னடி கச்சானுக்குள்ள புல்லு புடுங்குவாங்க. நாங்க இதுல இருந்து இதுல ஒரு புல்லு புடுங்கி பாப்போம் பாப்போம் கிழிஞ்சு போயிரும் அங்கால. நான் 2 நாள் வீட்டை படுத்துருவேன் நாரி விளைவுன்னு சொல்லி.
நான் ஒரு புல்லே புடுங்க மாட்டேன்.
இப்ப நான் கத்தரி கண்டு வைக்க போறேன். கத்தரியும் தக்காளியும் கறி மிளகாயும் மிளகாயும் வாங்கினாங்க. எங்களால கன பேக்குக்கு மண்ணள்ளி போட முடியல. அப்ப கொஞ்சம் பேக்குக்கு தண்டிட்டு இது வந்து அந்த கண்டாவே பிடிங்க எடுத்துட்டு வந்தபடியா காஞ்சிரும். அதனாலதான் நாங்க இதை இப்ப வைக்க போறோம். என்ன தெரியுதா? அதனாலதான் நாங்க இதை இப்ப வைக்க போறோம். மற்றது வந்து அந்த காட்டு அது வந்து பெக்கெட்ல இருக்கிறபடியா
வாடாது.
அப்ப இதை முதல்ல நாங்க வைப்போம். ஒன்றுக்குள்ள ரெண்டு வைக்கலாம். இது சின்ன சின்ன கண்டா ஆக கண்டா இருக்கிறதால நாங்க மூணு வைக்கலாம். கடவுளே நல்லா வளரும். நேரான கண்டு மூணு மூணு வைக்கட்டா?
மூன்று மூண்டு.
ஓ, கத்திரிக்கண்டு ரெண்டு ரெண்டு வைப்போம்.
ம்.
மூணு மூணு. இதுல ரெண்டு, இங்கால ரெண்டு வைக்கலாமா?
எங்கால?
அங்கால ரெண்டு, இங்கால ரெண்டு.
ஆ, வைங்க.
வைக்கலாம்ல அப்படி? ஓ, அப்படி வைக்கலாம் என்ன? ஓய் தள்ளி போங்க.
ரெட் பென் இல்ல, பெரிய மாவட்டம் இருக்கு பாருங்க.
இப்படி தண்டிட்டு அம்மம்மா தண்ணி ஊற்றுவா. இதுக்கு ஒரு கண்டை தனியாக வைப்போம், இங்கால கண்டை இங்கால வைப்போம் தானே? இது வைக்க காணுமா?
என்னது?
தக்காளி வைக்க.
எத்தனை இருக்கு தக்காளி?
தக்காளி கண்டு எனக்கு எத்தனை என்ன தெரியல.
இப்போ பாத்தீங்கன்னா
அதுல அம்மாவும் ரெண்டு தக்காளியை பிடிங்கி வந்து வச்சிருக்காங்க.
இவ்வளத்துக்கு நட்டாச்சு. இங்கால நட போறோம்.
அங்கால கத்தரி, தக்காளி.
இங்கால தக்காளி.
இப்ப தக்காளி கண்டு வைக்கிறோம். அம்மா ஒன்றுக்குள்ள ரெண்டு ரெண்டு நாலு கண்டு வைக்கலாமா? ஓமா, ராஜமாதாவும் சொல்லிட்டு வைக்கலாம். எனக்கு தெரியாது. சின்ன கண்டு உண்டு, பெரிய கண்டு உண்டு என்ன?
ம். ரெண்டு செத்தா ரெண்டு வருமா?
ஏன் ரெண்டு சாகு ரெண்டு நினைக்கிறேன். எந்த கையால வச்சு அது யாரு இந்த வீட்டுல முழு தென்னை மரமும் நான் வச்சேன்.
நான் ஒண்டே ஒன்று வச்சேன் தெரியுமா?
அப்படிதானே?
ம்.
ஆ.
மற்றது இது என்னன்னா கறி மிளகாய் கண்டு பூத்து இருக்குது.
பூத்திருக்கோ?
பூ பூத்து இருக்குது. நான் பார்த்தேன், பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே இதுக்குள்ள மூன்று கறி மிளகாய் கண்டு வைக்க போகிறோம்.
மூண்டா இருக்கு.
மூன்று தான் தந்தோம். மூன்று 100 ரூபா தெரியுமா கண்டு?
சரியா, இனி மண் தேவையில்லை தானே?
இல்ல.
இல்ல, ஏன் நாளைக்கு தேவை மிளகா கண்டு வைக்க அவர் வந்து வைப்பேன். இந்தா
அது வேற என்ன
தண்ணி வந்திருக்குல்ல.
மிளகா கண்டு கறி மிளகா கண்டு வச்சுட்டேன். இப்போ இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ தான் வச்சுனாங்க.
எல்லாம் ஃபினிஷ்.
இனி போய் இந்த கையெல்லாம் மண் எல்லாம் மண் போய் கழுவ போகிறோம். வா. எப்படி ஒன்லைன் பாட்டா 600 ரூபா.
நாங்களும் போட்டிருக்கோம்.
ஆ நான் தானே வாங்கினேன்.
நாங்களும். ம்.
இது என்ன கேசவ வாங்கி தந்தது. அது மாதிரியே நட்டு இருக்கு அந்த ஓட்ட பாட்டா மாதிரி. அது ரெண்டு உனக்கும் எனக்கு தான் வாங்கினது.
ஓட்ட பாட்டாவா அது?
ஆமா
நாங்க எல்லாம் ஃப்ரெஷ் ஆயிட்டோம். வேண்டாம், நாங்க வீடியோ எடுக்கிறாங்களோ.
இப்போ நாங்கள் கத்தரி கண்டும் கறிமிளகா கண்டும் தக்காளி கண்டும் மண்ணெல்லாம் போட்டு கருப்பு பேக்கில் அடுக்கி வச்சிட்டோம். இனி நாளைக்கு மிளகா கண்டு என்ன மிளகா கண்டு அந்த கறி பச்சை மிளகா கண்டு வந்து இங்கே இருக்கிறார்கள் மண் போட்டு வச்சுக்கொள்ளணும்.
ம்.
முன்னால எல்லாம் மண் போட இயலாது. அந்த காரணத்தினால நாங்கள் இப்போ வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். அதனால கன நாளைக்கு பிறகு சேனலில் வீடியோ போடுறோம். இந்த வீடியோவை எல்லாம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.